Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டுல ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தரவின் thitta vilakkam மற்றும் marubattu kelu ஆகியன முறையே ஒன்று புள்ளி ரெண்டு மற்றும் இருபத்தைந்து புள்ளி ஆறு எனில் அதன் sarasari யை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறுபாட்டு கெழுவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar பெருக்கல் நூறு. அதாவது thitta விலக்கத்தைய sarasari யால் வகுத்து அதை நூறால் பெருக்கும் போது நமக்கு மாறுபாட்டு கெழு கிடைக்கும். இந்த மூன்று மதிப்புகளில் ஏதேனும் ரெண்டு கொடுத்து ஒன்று வந்து நமக்கு கேட்பாங்க. இந்த கணக்கில் thitta விலக்கத்தின் மதிப்பு கொடுத்துட்டாங்க மற்றும் மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க. sarasari எக்ஸ் பாரின் மதிப்பு கேட்குறாங்க. ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடலாம். thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. மாறுபாட்டு கெழு சிவியினுடைய மதிப்பு இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு. ஸோ ரெண்டு மதிப்புகளையும் நம்ம இந்த ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம். மாறுபாட்டு கெழு சிவியின் மதிப்பு இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஈக்குவல் டு சிக்மாவின் மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு பை sarasari யின் மதிப்பு நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், பெருக்கல் நூறு. இப்போ நமக்கு எக்ஸ் பாரை இந்த சைடு கொண்டு வந்துடுறோம். So X bar equal to ஒன்று புள்ளி ரெண்டு பை இது வந்து இந்த சைடு நமக்கு வகுத்தல்ல வந்துடும். ஸோ இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் நூறு. இங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம், புள்ளிக்கு அடுத்து ஒரே ஒரு டிஜிட் ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ பத்தால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் முழு எண்ணாக மாறிடும். ஸோ பன்னிரெண்டு பை இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் நூறு அப்படின்னு சொல்லி மாறிடும். இங்கே தசம புள்ளியை எடுக்கிறதுக்காக நம்ம பகுதி மற்றும் தொகுதி ரெண்டையும் பத்தால் பெருக்கியிருக்கிறோம். இப்போ நம்ம வகுக்கலாம். ஆறண்டா பன்னிரெண்டு, ஓரண்டு ரெண்டு, இரண்டா நான்கு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டா பதினாறு, மூணு ரெண்டா ஆறு, ஆறண்டா பன்னிரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு. அடுத்து மூன்று ரெண்டா ஆறு, ரெண்டு ரெண்டா நான்கு, ஐந்து ரெண்டா பத்து, ஜீரோ. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஆறண்டா பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து. இப்போ நமக்கு மூன்று பெருக்கல் இருபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்துன்னு கிடைக்கும். எழுபத்தி ஐந்து பை பதினாறு. ஸோ இதை வந்து இப்போ நம்ம வகுக்கணும். ஒரு பதினாறு பதினாறு, நான்கு பதினாறா அறுபத்தி நான்கு, மீதி நமக்கு ஆறு ப்ளஸ் ஐந்து பதினொன்று, நூற்றி பத்தாக இருக்கும். ஸோ நூற்றி பத்தில் எத்தனை தடவை இருக்கும் அப்படின்னா ஆறு பதினாறாக தொண்ணூற்றி ஆறு. ஸோ தொண்ணூற்றி ஆறு போக மீதி நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா பதினான்கு இருக்கும். ஸோ நூற்றி நாற்பதாக அது மாறும். ஸோ நூற்றி நாற்பதில் நமக்கு எட்டு தடவை இருக்கும். எட்டு பதினாறாக நமக்கு நூற்றி இருபத்தி எட்டு. ஸோ நூற்றி இருபத்தி எட்டு போக மீதி பன்னிரெண்டு இருக்கும். ஸோ நூற்றி இருபது, நூற்றி இருபதில் நமக்கு ஏழு பதினாறாக நூற்றி பன்னிரெண்டு. ஸோ நமக்கு எக்ஸ் பாருக்கு மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா நான்கு புள்ளி ஆறு எட்டு ஏழு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதை ரெண்டு தசம இடத்திருத்தமாக மாற்றும் போது மூன்றாவது டிஜிட் ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால இங்கே ஒரு எண்ணை நம்ம கூட்டிக்கலாம். ஸோ sarasari எக்ஸ் பார் ஈக்குவல் டு நான்கு புள்ளி ஆறு ஒன்பது அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது.
நமக்கு கணக்கில் thitta vilakkam மற்றும் மாறுபாட்டு கெழுவின் மதிப்பை கொடுத்துட்டு sarasari கேட்டிருக்கிறாங்க. மாறுபாட்டு கெழுவுக்கு ஃபார்முலா தெரியும், sigma divided by X bar into hundred. So இதில் வந்து நமக்கு மாறுபாட்டு கெழுவின் மதிப்பையும் திட்ட விலக்கத்தினுடைய மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க, sarasari கேட்டிருக்கிறாங்க. ஸோ சராசரியினுடைய மதிப்பு நான்கு புள்ளி ஆறு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு.